உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு, ஒரு ஆயில் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 பல்லாரி வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் வணக்கிட்டு அரை கிலோ உருளைக்கிழங்க தோல் சீவி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவி எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் உருளைக்கிழங்கு நல்லா பெரட்டி வர்ற மாதிரி வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் சாம்பார் தூளும், அரை ஸ்பூன் வரமிளகாய் தூளும், கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் மூணும் சேர்த்துக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். எல்லா உருளைக்கிழங்குலையும் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே நான் வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்தேன். இப்போ காய்க்கு அளவாக உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் பெரட்டி விட்டுறலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. மொத்தம் 10 நிமிஷம் வைக்கணும். 10 நிமிஷத்தில் தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிளறிடுங்க. 10 நிமிஷம் இருந்தால் போதும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இந்த நல்லா தயிர் சாப்பாடு, தாளித்த சாப்பாடு, பருப்பு ரசம் எல்லாத்துக்குமே நல்லா சூப்பரான சைடிஷ்ஷு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து பருப்பு ரசம் வச்சுருக்கேன். அதுக்காக பொரியல் பண்ணியிருக்கேன்.